ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jerry Jayanthi சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா புடலங்காய் கூட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கேஸ் ஆன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க குக்கரில். கூடவே சிறுபருப்பு, நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் 4 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்த உடனே 2 பச்சை மிளகாய் இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த புடலங்காயும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம உப்பு பதம் பார்த்துட்டு வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 விசில் போல் விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே குழஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சதும் இது கூட கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கூட்டை எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு கரண்டி வச்சு கிளறி கொடுத்துக்கோங்க. பார்க்க உங்களுக்கு தண்ணியான கன்சிஸ்டன்சியில் லைட்டாக இப்போ இப்படி இருந்தாலும் ஆற ஆற உங்களுக்கு கெட்டி பதத்துக்கு வந்துடும் கூட்டு கன்சிஸ்டன்சியில். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கூட்டு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு கூட்டு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.